அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளிலே அகில இந்திய வானொலியில் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சி தொகுப்பில் வலம் வந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் கதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறு கதையின் கருவினை மைய கருவாக கொண்டு நான் உங்களுக்கு சில தகவல்களையும் கருத்துக்களையும் இந்த காணொளி காட்சியின் மூலம் விளக்க நினைக்கிறேன். சோ இந்த காணொளி காட்சியினை ஆரம்பம் முதல் இறுதி வரை பொறுமையோடு பார்க்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு நாலு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் நல்லா படிச்சவங்க. ஆஹ் ஒரு தெரு திண்ணையில உட்கார்ந்து ஆஹ் நாட்டு நடப்பையெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த தெரு வழியா ஒரு இளம் வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து நடந்துட்டு போறாங்க. சோ மிடுக்கான நடை, பால் போன்ற முகம். சோ வெண்ணிலவின் ஒளி வீசும் அந்த பால் போன்ற முகமானது அங்க இருக்கிறவங்களுடைய எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கிறது. அந்த நான்கு நண்பர்களின் கவனத்தையும் ஈர்க்கிறது. அந்த ஒளியூட்டும் அந்த முகத்தை கொண்ட அந்த இளம் பெண்ணானவள் ஒரு கைம்பெண், விதவையானவள். அவளுக்கு இரண்டு குழந்தைகள் உண்டு. அந்த இரண்டு குழந்தைகளை அவள் பெற்றெடுக்க மிகவும் சிரமப்பட்டு அவள் இப்பொழுது வேசியாக இருக்கிறாள். சோ வேசியாக மாறி அதில் அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டுதான் தன்னுடைய பிள்ளைகளை அவள் வளர்த்தெடுத்து கொண்டு வருகிறாள். சோ இந்த காட்சி தான் அங்க நடக்குது. அந்த பொண்ணு அப்படி போறதை பார்த்துட்டு அந்த ஊர்ல பல்விழுந்த சில பெரியவர்கள் அந்த பெண்ணை கேலியும் கிண்டலுமாக, இதோ போகிறாள் பார் வேசி, இந்த போறா பார்ப்பா வேசி, இவ உயிரோடு இருக்கிறத விட செத்து போறதே மேலு, தன்னோட உடம்ப வித்து அப்படி பொழைக்கணும்னு இவளை யாரு அடிச்சா, இவளுக்கு ஏன் வந்து இந்த வேண்டாத வேலை, இதை விட அவ தூக்கு மாட்டிக்கிட்டு சாகலாமே, இவெல்லாம் இந்த பூமியில இருக்கிறதுக்கு தகுமா, கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த நாடே இது, அந்த நாட்டினை இவ்வாறு அவள் வேசித்தனம் செய்து கலங்கப்படுத்தலாமா, உடல் பசிக்காக தன்னுடைய ஆஹ் மானத்தை விற்கலாமா அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த பொண்ணை பார்த்து கேலியும் கிண்டலுமாக பேசி சிரிக்கிறாங்க.
சோ இந்த காட்சியும் அங்கு உட்கார்ந்து இருக்கிற அங்கு நாட்டு நடப்புகளை பேசிக் கொண்டிருக்கிற அந்த இளைஞர்களுடைய கண்களிலும் காதுகளிலும் அது தெளிவாக விழுகிறது. சோ அவங்க என்ன பண்றாங்க, நாட்டு நடப்பை பேசுறதை நிறுத்திட்டு இப்போ இந்த காட்சியை தன்னுடைய கருப்பொருளா எடுத்துக்கிட்டு அவங்க அதை விவாதிக்கிறாங்க. சோ இந்த தவறு இந்த பெண்ணுடையதா? சோ இந்த பெண் வேசியா இருக்கிறாளே, இவள் தான் இவளுடையதா தவறு அப்படின்னு ஆஹ் ரெண்டு பேரு சொல்றாங்க. அந்த பொண்ணு தான் தவறு பண்ணியிருக்கிறா. சோ அந்த பெரியவர்கள் இந்த பெண்ணை சொல்றதுல தப்பு இல்லை, அப்பதான் அந்த பொண்ணுக்கு நல்லா உரைக்கும், அப்பதான் அந்த அதை கேட்டுட்டு மத்தவங்க எல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க, அதனால வந்து அந்த பெரியவங்க சொல்றதுதான் நல்லது, இந்த பொண்ணு வேசியா இருக்கிறத விட சாவறதே மேலு அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கனாக்கா அந்த பொண்ணுக்கு அகெயின்ஸ்டா தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஏன்பா அந்த பொண்ணு ஒரு இளம் வயது பெண்ணு, அந்த இளம் வயதிலேயே அவள் ரெண்டு பிள்ளைகளுக்கு தாயாய் ஆயிருக்கிறாள். சோ ரெண்டு பிள்ளைகளுக்கும் அவள் தாயான கையோடவே அவளுடைய புருஷன் ஆஹ் விபத்துல இறந்து போயிடுறான். சோ வயசோ சின்னது. சோ ஒரு தடவை அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய அந்த ரெண்டு பிள்ளைகளும் எதிர் வீட்டு பிள்ளைகளோட விளையாட போகும் பொழுது அந்த எதிர் வீட்டு ஆன்ட்டி ஆஹ் என் பிள்ளைங்களோட கூட எல்லாம் விளையாடாதுன்னு ஆஹ் கண்டிச்சிருக்கிறார். சோ இந்த இவருடைய பிள்ளை அந்த எதிர் வீட்டு ஆன்ட்டி கிட்ட, ஆன்ட்டி எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்கன்னு கேட்கும் பொழுது தலை மேல நாலு தட்டு தட்டி, உனக்கெல்லாம் இங்க சாப்பாடு கிடையாது, நீ வேசி மக வேசியினுடைய பொண்ணு, நீ போ வீட்டுக்குன்னு துரத்தி விட்டுருக்குறாங்க. சோ அங்கிருந்து குடு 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 குடுன்னு ஓடி வந்த அந்த குழந்தைங்க, அம்மா எனக்கு பசிக்குதம்மா, நான் எதிர் வீட்டு ஆண்டி கிட்ட ஏதாவது சாப்பிட இருக்குதான்னு கேட்டேன், என்கிட்ட ச அவங்க என்னை தலை மேல தட்டி என்னை வீட்டுக்கு போகும்படியா துரத்தி விட்டுட்டாங்கம்மா, நீ ஏதாவது நம்ம வீட்டுல சாப்பிட இருந்தா குடுமான்னு அந்த குழந்தை அழுதுகிட்டே ஆதங்கப்பட்டுக்கிட்டே அந்த அம்மா கிட்ட நிக்குது. இப்போ அந்த வேசி அவள் இப்பொழுது தாய், அந்த பிள்ளைகளுக்கு அவள் வேசி அல்ல, அவள் தாய். சோ அந்த தாய் கிட்ட கேக்குறா. அப்போ அந்த தாயானவள் என்ன பண்றா, குழந்தைங்களுடைய பசியை போக்குறதுக்காக வீட்டுல இருக்கிற பண்ட பாத்திரங்களை எல்லாம் உருட்டி முருட்டி பாக்குறா. அந்த பாத்திரங்கள் பல நாளாக பட்டினி கிடக்கிறது. சோ குண்டான்ல சோறு ஒண்ணும் இல்லை. சோ குண்டான்லதான் சோறு ஒண்ணும் இல்லையே, பானையில தண்ணி இருக்குதான்னு போய் பானையை சுரண்டி பிரண்டி பாக்குறா. பானையிலையும் சொட்டு தண்ணீரும் இல்லை. அவள் தான் அந்த மொத்த தண்ணீரையும் பசிக்காக குடித்திருக்கிறாள்.
சரி, பெட்டிலையாவது ஏதாவது சில்லற பில்லற மீந்து இருக்குதான்னு போய் பெட்டியை கிட்டிய தடவி கவுத்து கவுத்து போட்டு பார்த்தா பெட்டிலையும் பத்து பைசா கூட மிஞ்சிற பாடு இல்லை. சோ தானிய களஞ்சியங்கள்ல ஏதாவது சிதறி போன, மிஞ்சி போன, ஆஹ் புழுத்து போன ஏதாவது தானியங்கள் இருக்குதான்னு தானிய கதிர்கள் தானிய களஞ்சியங்களை போயிட்டு கையை விட்டு பாக்குறா. அது வறுமையில சிக்கி பல வருடங்கள் ஆனது போல தெரியுது. எந்த ஒரு ஒரு ஒன்னு ரெண்டு நெல்மணிகளோ தானியங்களோ கூட அதுல இல்லை. சோ இப்ப செய்வதறியாது திகைத்த அந்த தாயானவள் பிள்ளைகளுடைய பசியை போக்குவதற்காக அவள் இந்த வேசி கோலத்தை பூணுகிறாள். சோ அந்த வேசி கோலத்தை பூண்டு அதிலிருந்து வருகின்ற அந்த சொற்ப வருமானத்தினை குழந்தைகளின் பசியினை போக்கவும் தன்னுடைய பசியினை போக்கவும் அவள் அவளுடைய உடலை விற்று ஆஹ் பிள்ளைகளுடைய பசியினை போக்குகிறாள். இதுதான் வந்து அங்க நடக்கிற ஒரு சீன். சோ இந்த அவள் தன்னுடைய மனதை விற்கவில்லை, மாறாக தன்னுடைய உடலை மட்டுமே விற்று தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக, தன்னுடைய பிள்ளைகளின் வயிற்று பசியினை போக்குவதற்காக அவள் தன்னுடைய உடலை விற்றிருக்கிறாள். சோ இந்த இந்த பாயிண்ட்டுங்கெல்லாம் சொல்லி இன்னும் ரெண்டு பேரு, அவ நல்லவப்பா, அவ என்னப்பா பண்ணுவா, சின்ன வயசுல தன்னுடைய புருஷன் வந்து விட்டுட்டு இறந்துட்டாக்கா அந்த குழந்தைகளை எப்படி பார்த்துப்பா, எப்படி அவங்கள காப்பாத்துவா, அவளுடைய கஷ்ட காலத்துல எதிர் வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரு ஐயோன்னு பரிதாபப்பட்டு ஒரு அஞ்சு பத்து கொடுத்திருந்தா பரவாயில்ல, குழந்தைங்க ஆன்ட்டி எனக்கு பசிக்குதுன்னு சொல்லும் பொழுது பழைய கஞ்சியோ அந்த கஞ்சி தண்ணியோ ஊத்தி இருந்தாலும் பரவாயில்ல, யாருமே உதவி செய்யாத அந்த தருணத்துல வீட்டிலையும் எதுவுமே இல்லாத அந்த பட்சத்துல அவளுக்கு தோன்றின ஒரே ஈஸியான வழி தன்னோட உடலை விற்கிறது மட்டும்தான். அவகிட்ட அவளுடைய இளமை மாத்திரம்தான் இருக்கிறது, அந்த இளமை ஏந்திய அந்த உடல் மாத்திரம்தான் இருக்கிறது, எதுவுமே வாழ்க்கையில இல்ல. அதனால அவ விற்க துணிஞ்சிட்டா. சோ இந்த கருத்தை எல்லாம் சொல்லி அந்த பெண் செய்தது தவறு இல்லை, அவளை வந்து ஏளனம் பேசுற பெரியோர்கள் செய்யறதுதான் தவறுன்னு இன்னும் ரெண்டு பேர் வாதாடுறாங்க. சோ தவறுன்னு சொல்லி ஆஹ் ரெண்டு பேர் வாதாடுறாங்க, அவ செஞ்சது சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாதாடுறாங்க. இப்போ தராசுல இருக்கிற ரெண்டு தட்டுகளும் எப்படி சமமா இருக்கிறதோ அதே போல அந்த பெண் செய்தது சரி என்றும் தவறு என்றும் இணையாக நிற்கிறது. இப்போ அவங்க நாலு பேரும் குழம்பி நிற்கிறாங்க. சோ நாட்டு நடப்ப பேசினவங்க இப்போ இந்த கருத்தை தன்னுடைய புத்திக்குள்ள விட்டுக்கின உடனே இப்ப இது கொடாயுது. சோ இப்ப இதுக்கு அவங்களுக்கு விட தெரியணும். சோ என்ன பண்ணாங்க, நேரா வந்து ஒரு முனிவரை பார்க்க போனாங்க. அந்த முனிவர் காட்டுல வந்து தவம் இருக்கிறார். சோ முனிவருக்கு முனிவர் தான் முக்காலத்தையும் உணர்ந்தவரே, நல்லது கெட்டதெல்லாம் தெரிகிறவர் தெரிஞ்சவரு, கடவுள்கிட்ட ஆத்மார்த்தமா பேசுறவரு. சோ இவருக்கு எல்லா விஷயங்களையும் அறியும், எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவரை பார்க்க போயிட்டு இவங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் முனிவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சோ முனிவருக்கும் இதுக்கு விட தெரியல. ஸோ அந்த விட தெரியலங்கிறதுக்கு நாசூக்கா என்ன பண்றாங்கனாக்கா ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு அவங்களுக்கு நாசூக்கா சொல்றாரு. ஏம்பா, பிரான்ஸ் நாட்டை ஆண்ட பதினான்காம் லூயிஸ் மன்னர் ஆட்சி செஞ்ச அந்த காலத்துல ஒரு முதியவர் வயிற்று பசிக்காக ஒரு ரொட்டி துண்டை திருடி தின்னுட்டாரு. சோ அவர் செஞ்ச மிகப்பெரிய தவறு, அவருடைய வயிற்று பசியை போக்குவதற்காக ஒரு ரொட்டி துண்டை திருடி தின்னுட்டார். சோ அந்த திருடி தின்னும் பொழுது அவர் கையும் களவுமாக பிடிபட்டு அவரை கொண்டு போயிட்டு மன்னருக்கு முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. மன்னர் என்ன உத்தரவு போடுறாருன்னா, இவனை வந்து பட்டினி போட்டே இவனை சாவடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டு அவரை கொண்டு போய் ஜெயில போட்டுறாங்க. சோ ஜெயில கொண்டு போய் போட்ட உடனே அவனுக்கு அந்த நொடி பொழுதுல இருந்து தண்ணியோ சாப்பாடோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படியே அவன் வந்து உடல் வச்சு ஒரு நாளைக்கு பட்டினியால சாக வேண்டியதுதான். அதுதான் அவனுக்கு அந்த முதியவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. அந்த வயசானவருக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அந்த மகளுக்கு ஒரு கை குழந்தை இருக்கிறது. சோ இந்த வயசான அந்த முதியவருக்கு அவருடைய மகளை அவனுடைய மகளை தவிர வேற யாரும் ஆதரவு இல்லை. சோ அந்த காவலாளிகளை கொண்டு என்ன பண்ணாங்க, அந்த முதியவரை கொண்டு போயிட்டு சிறையில அடைச்சிட்டாங்க. சோ சிறையில அடைச்சிட்ட உடனே அந்த முதியவருக்கு சோறு தண்ணி எதுவுமே கொடுக்கல. ஒரு ஆறு மாத காலமும் அவர் சிறையிலே ஆஹ் வைக்கப்பட்டிருந்த பொழுதிலும் அவருடைய உடல் மெலியவும் இல்லை, அவருடைய வயிறு சுருங்கவும் இல்லை. அவன் அந்த முதியவர் வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஜெயிலுக்கு வரும் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே போலதான் இப்பவும் இருக்கிறார். சோ இந்த காவலாளிகளுக்கு ஒரு சந்தேகம், என்னடா அது ஆறு மாசமா இந்த கிழவனுக்கு நம்ம பச்சை தண்ணியும் கொடுக்கல, சாப்பாடும் கொடுக்கலையே, இந்த கிழவன் எப்படி வந்து நல்ல உயிரோட இருக்கிறான், அதுவும் ஆரோக்கியமா இருக்கிறானே, வந்தப்போ எப்படி இருந்தானோ அதே போல இருக்கிறானேன்னு அந்த காவலாளிகளுக்கு இப்ப டவுட். சோ அந்த காவலாளிகள் இதனுடைய மர்மம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வேவு பாக்குறாங்க மறைஞ்சிருந்து. சோ அந்த முதியவரை வந்து தினமும் அந்த முதியவனுடைய மகள் மட்டும்தான் வந்து சந்தித்து விட்டு போவார். அந்த மகள் ஆஹ் அந்த அந்த முதியவரை சந்திக்கும் அந்த நேரத்துல அந்த மகளை வந்து கம்ப்ளீட்டா செக் பண்ணி ஏதாவது மறைத்து வைத்து தண்ணியை ஏதாவது கொண்டுட்டு வராளா, சாப்பாடு ஏதாவது தன்னுடைய அப்பாவுக்கு மறைச்சு வச்சு கொண்டுட்டு வராளான்னு மொத்தத்தையும் செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுமதிப்பாங்க அந்த முதியவரை பார்க்கறதுக்கு. சோ ஆறு மாச காலமா அந்த மகள் மட்டும்தான் தன்னுடைய தகப்பனை வந்து பார்த்து விட்டு சென்று இருக்கிறாள். ஆனா அவர் கொண்டு வரும்பொழுது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆஹ் சத்தியமா எதுவுமே அவங்க எடுத்துட்டு வரல, தன்னுடைய கை குழந்தையை தவிர்த்து. சோ அந்த அந்த மகளானவள் இந்த காவலாளிகள் வேவு பார்க்கிற அந்த சமயத்துல வர்றா. வந்து தன்னுடைய அப்பாவை பார்த்து ஆத்மார்த்தமாக பேசிவிட்டு அவள் அவள் செய்த காரியமானது அந்த காவலாளிகளுடைய இருதயத்தினை சுக்கு நூறாக உடைத்து போட்டது. அவ என்ன பண்றா, ஒரு கையில தன்னுடைய குழந்தைய ஏந்திக்கிட்டு இன்னொரு கையில தன்னுடைய ஜாக்கெட்டை அவுத்து அவளுடைய மார்புல இருக்கிற பாலை அந்த அவளுடைய அப்பாவுக்கு குடிக்கும்படியாய் ஊட்டுகிறாள். இந்த காட்சியை நீங்கள் சற்று பொறுமையோடு உங்களுடைய கண்களில் இருத்தி பார்க்க வேண்டும். ஒரு அப்பா தன்னுடைய மகளின் மார்பகங்களில் மார்புல பாலை குடிக்கிறார். அவருடைய இன்னொரு கையில இன்னொரு குழந்தை இருக்கா. சோ ஒரு மார்பு பால் தன்னுடைய குழந்தைக்கும் இன்னொரு மார்பு பால் தன்னுடைய அப்பாவிற்கும் அந்த மகளானவள் ஊட்டுகிறாள். அந்த அந்த மார்பை அப்படியே வந்து அந்த சிறைச்சாலையினுடைய அந்த கதவுகளுக்கு உள்ள உள்ள விட்டு அந்த அந்த கம்பிகளுக்கு பின்புறமா இருக்கிற அந்த அப்பா குடிக்கும்படியாய் அதை ஆறு மாத காலமும் அவள் செய்து வருகிறாள். நெஞ்சை உருக்குகின்றதான ஒரு காட்சி. நாம சட்டுன்னு பார்த்தோம்னாக்கா ஓ காம வெறி பிடித்த அந்த வயதான வயதானவனை நம்ம திட்டிடுவோம். தன்னுடைய மகளின் மார்பகங்களிலேயே பாலை குடிக்கிறேன், எவ்வளவு பெரிய காம வெறி பிடிச்சவன்னு நம்ம திட்டுவோம். ஆனால் அங்கு காமம் புலப்படவில்லை. மாறாக அப்பாவிற்கும் மகளுக்கும் இருக்கின்றதான காதல் அங்கு வெளிப்படுகிறது. அந்த காட்சியினை இதுவரையிலும் எந்த வரலாற்றிலையுமே எந்த ஒரு புராணங்களிலுமே சித்தரிக்கப்படாத ஒரு ஒரு காரியமாக அது அங்கு அங்கு வந்து நடக்குது, நடந்தேறுகிறது. இந்த காவலாளிகளுக்கு நெஞ்சமெல்லாம் கதி கலங்கி போனது இந்த காட்சியினை பார்த்தவுடன். சோ குடு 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 குடுன்னு மன்னர்கிட்ட போறாங்க. மன்னர்கிட்ட நடக்கிற இந்த விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்றாங்க. மன்னர் மெழுகு உருகுவதை போல அவருடைய மனசு அப்படியே உருகுதுங்க, அப்படியே எரிஞ்சு. நான் ஆட்சி செய்யற நாட்டுல இப்படி கூடுமா ஒரு அப்பாவும் மகளும் இருப்பார்கள், நான் தவறு செய்து விட்டேனோ ஒரு கணம் அப்படின்னு சொல்லிட்டு கதி கலங்கி உடைஞ்சு போய் அப்படி சில்லு சில்லா உடைஞ்ச கண்ணாடி துண்டுகளை போல அவருடைய உடம்பு, அவருடைய இருதயம் வந்து சில்லு சில்லா உடைஞ்சி தன்னுடைய அந்த பாவ உணர்ச்சியினால வெட்கி கூனி தலை குனிஞ்சி உடனடியா உத்தரவு போடுறாரு, அந்த முதியவரை விடுதலை செய்யுங்கள் அப்படின்னு. இந்த காட்சியில நீங்க என்ன பாக்குறீங்க? காமமா பாக்குறீங்களா, காதலாய் பார்க்கிறீர்களா? அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கின்றதான உறவு எந்த அளவிற்கு இருக்க வேண்டும்? இங்க நீங்க இதை காமமா பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம். இது உண்மையான பரிசுத்தமான காதல்.
காம உணர்வோடு தன்னுடைய மகளின் மார்பில் அந்த முதியவர் பாலை அருந்தவில்லை. மாறாக தன்னுடைய உயிரை காக்க வேண்டும் என்ற அந்த அந்த பரிதவிப்போடு தன் மகள் தனக்கு அன்பாய் ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டுவதை போல அவள் ஊட்டுகிறாளே. இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் நீ செத்தா சாவுடா, எனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு போற மகள்களையும் மகன்களையும் தான் நம்ம பாக்குறோம். ஆனா ஆனா அந்த பிரான்ஸ் நாட்டுல வாழ்ந்தாலே ஒருத்தி அவதாங்க உண்மையான பெண்ணு, பிராண பெண், காவிய தலைவி. எப்படி நெஞ்சம் இடம் கொடுத்திருக்குதுன்னு பாருங்க. அப்போ தன்னுடைய அப்பாவை தன் குழந்தையாக பாவித்த அவள் அந்த புராணங்களிலே அந்த வரலாற்றிலே அவள் சிறப்பு செய்யப்பட்டாள். அந்த காட்சியினை அப்படியே தத்ரூபமாக ஓவியமாக வரையப்பட்டது. அந்த ஐரோப்பா கண்டத்திலேயே மிகவும் விலை மதிக்க விலை மதிப்பு தக்க ஓவியமாக அது விற்கவும் செய்யப்பட்டது. சோ இதை சொல்லிட்டு முனிவர் அந்த பெண்ணானவள் உண்மையாக ஆஹ் உடல் சுகத்திற்காக அவளை விற்றிருந்தால் அவள் தவறு செய்திருக்கிறாள். ஆனால் அவள் தன்னுடைய பிள்ளைகளின் வயிற்று பசிக்காக ஆஹ் தான் வேசித்தனம் வேசி கோலம் பூண்டிருக்கிறாள். அதனால வந்து இதுல எது நியாயம் எது தவறுன்னு எனக்கு தெரியலப்பான்னு சொல்றாரு. இந்த நாலு பேரும் மறுபடியும் நிக்கிறாங்க, முழிக்கிறாங்க, திருட்டு மொழி முழிக்கிறாங்க. முனிவரே, நீங்கள் சொல்லுவது எனக்கு புரிந்ததை போலும் இருக்கிறது, புரியாதது போலும் இருக்கிறது, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன் கொடுங்க அப்படிங்கிறார். அட முட்டா பசங்களா, சரி வாங்க உங்களுக்கு லைவா ஒரு விஷயத்த காட்டுறேன்னு சொல்லிட்டு ஆஹ் அங்கிருந்து ஒரு புஷ்பக விமானத்தை கொண்டு வர சொல்லி அந்த புஷ்பக விமானத்துல அந்த ஐந்து பேரும் பிரயாணம் பண்றாங்க. அந்த புஷ்பக விமானம்னா இன்னைக்கு ஹெலிகாப்டர்னு வச்சுக்கோமே, அது மேலேயே பறக்குது. அப்படி மேலேயே பறந்து ஒரு காட்டு வழியா அந்த புஷ்பக விமானம் பறந்துட்டு போகுது, டிராவல் பண்ணிட்டு போகுது. அந்த நடு காட்டுல அந்த புஷ்பக விமானத்தை நிறுத்திட்டு அங்க நடக்கிற ஒரு காட்சியை அந்த நாலு பேருக்கும் லைவா காட்டுறாரு அந்த முனிவர். அங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு தாய் மான் அப்பதான் குட்டி போட்டிருக்குது, கன்று ஈன்று இருக்கிறது. அந்த கன்றுகளை தன்னோட மெல்லமா கூட்டிட்டு அந்த தாய் மானுக்கு கடும் பசி. சோ அங்க ஏதாவது புல்லு தழை ஏதாவது கிடைக்குமா, அது மேயலாமான்னு தன்னுடைய குட்டிகளோட அது வருது. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கத்துல ஒரு தாய் புலி, அதுவும் அப்பதான் தன்னுடைய குட்டிகளை ஈன்றெடுத்திருக்கிறது. இங்க தாய் புலிக்கும் பசி, குட்டி புலிக்கும் பசி. அதுவும் தன்னுடைய குட்டிகளை தன்னோட கூட்டிட்டு அதுவும் இரையை தேடி வருது. சோ இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் ஒரு சேர ஒரு இடத்துல சங்கமிக்கிற அந்த இடத்துல இந்த தாய் புலியானது இந்த மானை பார்த்து விட்டது. டபுக்குன்னு சீறி பாஞ்சி அந்த மானுடைய கழுத்தை கவ்விட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு வருது. சோ இதை பார்த்த அந்த ஆஹ் மான் கன்றுகளுக்கு கண்களில் சோர்வு.
அதை இழுத்து அந்த தாய்ப்புலி அந்த மான்களை இழுத்துட்டு வந்து அதை அப்படியே அந்த உடலெல்லாம் பிச்சு தானும் வயிறாக சாப்பிடுது, தன்னுடைய குழந்தைகளுக்கும் உணவாக கொடுக்குது. இங்க குட்டி புலிகளின் கண்களில் மகிழ்ச்சி, அங்க ஆஹ் கன்று ஆஹ் மான் கன்றுகளினுடைய கண்கள்ல கண்ணீர், சோகம். சோ இந்த காட்சி அங்க நடக்குது. இப்போ அந்த முனிவர் அந்த நாலு பேருக்கிட்டையும் ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். ஒரு கண்டிஷன், நீங்க நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா இந்த புஷ்பக விமானம் உங்களை சேஃப்டியா கொண்டு போய் சேர வேண்டிய இடத்துல சேர்த்துரும். நீங்க மாறா தப்பா சொன்னீங்கன்னா இந்த புஷ்பக விமானம் உங்களை கீழே தள்ளிடும்னு சொல்றாரு. அப்படியே கூட ஆஹ் ஒருத்தரை பார்த்து கேட்கிறாரு, நீ சொல்லுப்பா, இந்த இந்த காட்சிகளை பார்த்தே இல்லையா, இதுல யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தவறு? அதுக்கு முதலாவதா ஒருத்தர் சொன்னா, இதுல என்ன சந்தேகம், தாய்மான் என்ன பாவம் பண்ணுச்சு, அப்பதான் அது தன்னுடைய கன்று ஈன்று அந்த கன்றுக்கு ஆஹ் பால் கொடுக்கவும் தன்னுடைய பசியை ஆத்திக்கிறதுக்கும் அங்க இருக்கிற சின்ன சின்ன நுனிப்புள்ள மேயத்துக்கு வந்திருக்கு. இதை போய் அடிச்சு சாப்பிட்டுச்சே ஒரு தாய்மானு, ஒரு தாய் சிங்க புலி. இப்ப அந்த ஆஹ் மானுடைய கன்றுகளுக்கு யார் ஆதரவு? அது கதினி கலங்கி நிக்குதே, அதுக்கு இப்ப யார் ஆதரவு கொடுப்பாங்க? அதனால வந்து மானது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த புஷ்பக விமானம் அவனை கீழே தள்ளிச்சு. ரெண்டாவதா ஒருத்தனை பார்த்து கேட்கிறார், நீ சொல்லுப்பா, இதுல யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தவறு? எங்க ஆஹ் தாய்மான் தன்னுடைய பசியை வந்து போக்கிக்கிறதுக்காக புல்ல மேயத்துக்கு மேயத்துக்கு வந்தது, அதுல அதுல வந்து தப்பில்லை. ஆனா அந்த மான் தான் இந்த புலிக்கு ஆகாரம். சோ அந்த மானை இது கொல்லலைன்னாக்கா புலி பட்டினி கிடக்கணும், புலி குட்டிகளும் பட்டினி இருந்து செத்துரும். அதனால வந்து அஹ் புலி அந்த மானை வேட்டையாடி தானும் சாப்பிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் சா கொடுத்ததுல எந்த தவறும் இல்லை. அதனால புலி செஞ்சதுதான் சரின்னு சொல்றாங்க. அவனையும் அந்த புஷ்ப விமானம் கீழே பிடிச்சு தள்ளிச்சு. மூணாவதா ஒருத்தனை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, நீ சொல்லுப்பா, இதுல யார் செஞ்சது சரி தவறு? அவன் ரொம்ப புத்திசாலித்தனமா சாமர்த்தியமா தாய்மான் செஞ்சதும் சரி, ஏன்னா அதனுடைய பசியை வந்து போக்கிக்கிறதுக்காக அது புல்லு மேய வந்ததும் சரி, தாய்ப்புலி செஞ்சதும் சரி, ஏன்னா தாய்ப்புலிக்கு ஆகாரம் அந்த மானுதான், அதை கொன்னதும் சரி, அதனால ரெண்டு பேர் செஞ்சதும் சரி, இதுதான் இயற்கையின் நியதின்னு ரொம்ப சாமர்த்தியமா பாண்டித்துவமா அவன் பதில் சொன்னான். அவனையும் அந்த புஷ்பக விமானம் கீழே தள்ளிடுச்சு.
நாலாவதா இருக்கிறவன் இப்போ முழிக்கிறான், என்ன சொல்றதுன்னே தெரியல அவனுக்கு. அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு தெரியலன்னுட்டான். அவனே இந்த புஷ்பக விமானம் சேஃப்டியை கொண்டு போய் சேர வேண்டிய இடத்துல சேர்த்து சேர்த்துருச்சு. ஸோ அப்படி சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துட்ட உடனே அந்த முனிவர், இந்த பாருப்பா, இந்த உலகத்துல பல வகையான மனிதர்கள் வாழ்கிறார்கள், அவர்களுடைய மனங்களும் அவருடைய செயல்பாடுகளும் பலவேறு விதமாக இருக்கிறது. அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு நாம பார்க்கிற பார்வையிலிருந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது. அவரவர்களுடைய செய்கைக்கு ஏற்ப அவரவர்களுக்கு கடவுள் கர்ம வினை, நல்வினையும் தீவினையும் கடவுள் வச்சிருக்கிறாரு. அது கடவுளுடைய வேலை. அவர்களை நியாயம் தீர்ப்பதும் நியாயம் விசாரிப்பதும் நீதி வழங்குவதும் நம்ம வேலை இல்லை. நம்ம நம்மளுடைய உள்ள இருக்கிற நம்மளுடைய குற்றங்களை களைந்து நாம வாழறதுதான்ப்பா நம்மளுடைய வேலை. அடுத்தவர்களை நாம் நியாயம் தீர்ப்பது அது நம்முடைய வேலை அல்ல. சிம்பிளா சொல்லிட்டாரு, டேய் அவன் வேலையை அவன் பாடுறா, அடுத்தவன் வேலையை நீ எதுக்குடா பாக்குறேன்னு சொல்லாம சொல்லிட்டாரு. சோ இப்படியா கூட நம்மளுடைய வேலையை நம்ம பார்ப்போம், அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதனை இந்த சிறு கதை மூலம், இந்த எடுத்துக்காட்டுகளின் மூலமும் நான் உங்கள் அனைவருக்கும் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சோ இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவினை ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவினை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. இதுவரை பொறுமையோடு பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். நன்றி, வணக்கம்.